இந்த பைரவி வந்துட்டு சும்மா இல்லாமல் எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த ரேவதி இங்கே தான் இருக்கா, நீ வந்தேன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேவதியை பிடிச்சிட்டு போயிடலாம், நீ தான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருந்தல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. கடைசியில் எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சரியான நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ரேவதி கூட இலக்கியாவாச்சும் இல்லை கௌதமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அவங்க இத்தனை நாள் இருந்த இடத்துக்கு இவங்க கூட்டிகிட்டு போய் விட்டுருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்போது நம்ம ரேவதியே தனியாக போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்எஸ்கே வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை வழிமறைச்சிட்றான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்கே போனாலும் இனிமேல் தப்பிக்கவே முடியாது, உன் மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமையே அவன் இருக்கட்டும், நீ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செத்துப்போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம ரேவதியை கிட்னாப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் தான் இப்போது மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம விக்ரம், அதாவது போலீஸ் விக்ரம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமா பிடிக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே இதெல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி நம்ம கௌதம்க்கு கூடிய சீக்கிரத்தில் எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரப்போகுது. தன்னோட அம்மாவை இத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருந்ததுக்காக கண்டிப்பாக நம்ம கௌதம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு ரிவெஞ்ச் கொடுக்க தான் போறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.